بسم الله الرحمن الرحيم.
பேரருளாளன் பேரன்பாளன் அல்லாஹுவின் பெயரால்.
الذين يظنون أنهم ملاقو ربهم وأنهم إليه راجعون.
அவர்கள் தங்கள் இறைவனை நிச்சயமாக தாங்கள் சந்திப்பவர்கள், அவனிடமே நிச்சயமாக தாங்கள் திரும்புகிறவர்கள் என்று நம்புவார்கள்.
يا بني إسرائيل اذكروا نعمتي التي أنعمت عليكم وأني فضلتكم على العالمين.
இஸ்ராயிலின் சந்ததிகளே, நான் உங்கள் மீது அருள் புரிந்த என் அருளையும் நிச்சயமாக நான் உலகத்தார்களை விட உங்களை மேன்மைப்படுத்தியதையும் நினைவு கூறுங்கள். சூரத்துல் பக்கரா 46 மற்றும் 47வது வசனம் வரை.